மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் Kalvan. இந்த படத்தோட கதை என்னன்னா, சத்தியமங்கலம் காட்டு பகுதியில இருட்டிப்பாளையம் என்ற கிராமத்துல அனாதையா வளர்ந்தவர் தான் இந்த படத்தோட நாயகன் GV Prakash Kumar மற்றும் அவரோட நண்பர் தீனா. இவங்க ரெண்டு பேரோட வேலை என்னன்னா, வீடுகள்ல புகுந்து சின்ன சின்ன திருட்டா செஞ்சு அதுல வர்ற வருமானத்தை வச்சு குடியும் குடுத்தனமா வாழ்க்கை நடத்துறாங்க. இதே மாதிரி பக்கத்து ஊர்ல திருட போகும்போது அங்கிருந்த இவானாவை பார்த்த உடனே ஜீவிக்கு காதல் வந்துடுச்சு. திருட போன இடத்துல இவரோட இதயத்தை பறி கொடுத்துறாரு. Ivana இவங்க இதயத்தை திருடிடுறாங்க. இவானாவை பார்த்த உடனே ஜீவிக்கு காதல் வந்துடுது. ஆனா ஒரு திருட்டு பையனை எப்படி லவ் பண்றதுன்னு Ivana அதை மறுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு அனாதை இல்லத்துல சுண்ணாம்பு அடிக்க போற ஜீவிக்கும் தீனாவுக்கும் அங்க யாரும் இல்லாம தனியா இருக்கிற பாரதி ராஜாவை பார்த்த உடனே அவர் மேல இவங்களுக்கு பாசம் வந்துருது. இதனால அங்க இருந்த பாரதி ராஜாவை இவங்க தத்தெடுத்து அவங்க ஊருக்கே கூட்டின்னு வந்துடுறாங்க. அவரை பாசமாவும் பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க திருந்திட்டாங்களோ நமக்கு நினைக்க தோணுது. ஆனா விஷயம் அது அல்ல. என்ன மேட்ருன்னா, யானை மிதிச்சு யாராவது செத்துட்டாங்கன்னா அரசாங்கம் அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்குதான். அந்த நிதி உதவியை வாங்கணுன்றதுக்காக இவரை கூட்டின்னு வந்து யானையை மிதிச்சு கொல்லணும்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. ஆஹா, என்ன ஒரு உயரிய சிந்தனை! இவங்களோட பிளான் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. காடும் காடு சார்ந்த கதையும் படத்துல வர்றது கம்மி தான். அப்படியே வந்தாலும் கொலை, கொள்ளை, கடத்தல் இந்த மாதிரி தான் வருது. அதுல இருந்து மாறுபட்டு ஒரு கதையை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கார் அறிமுக இயக்குனர் PV Shankar. இந்த படத்துல காடும் காடு சார்ந்த மனிதர்களோட வாழ்வியலும் இந்த படத்துல கொஞ்சம் நல்லாவே காட்டியிருக்கார் இயக்குனர். கதையா பார்த்தா உணர்வு பூர்வமா அமைய வேண்டிய ஒரு படம். ஆனா திரைக்கதையில அப்படி இல்லை. கிளைமேக்ஸ்ல மட்டும் கொஞ்சம் சென்டிமெண்டா கொடுத்திருக்காரு இயக்குனர். அது வரைக்கும் திரைக்கதை எங்கெங்கேயோ போயிட்டு சுத்தி சுத்தி வருது. எங்களுக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. இந்த படத்தோட கதையின் நாயகன் GV Prakash Kumar. இவர் ஒவ்வொரு படத்துக்கும் புது புது கேரக்டரா வித்தியாசமா நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி இந்த படம் நிச்சயமா வெற்றி பெற்றணும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நடிக்கிறாரு. ஆனா சமீப காலமா எந்த இயக்குனரும் இவருக்கு அப்படி ஒரு வெற்றியை கொடுக்கல. இந்த படத்துல ஒரு கிராமத்து இளைஞன் கேரக்டருக்கு ஏத்த மாதிரியே இவர் அப்படியே மாறி இருக்காரு. அதுக்கேத்த உடல் மொழி, நடிப்புன்னு இவர் எந்த விஷயத்திலையும் குறை வைக்கல. இந்த படத்தோட கதையின் நாயகியா Ivana.
லவ் டுடே படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு எந்த படமும் வெற்றியை கொடுக்கல. இந்த படம் கொடுக்கும் அப்படின்னு நினைச்சு தான் கால்ஷீட் கொடுத்துருப்பாங்க. இதுவும் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கல. இந்த படத்துல அவங்க நர்ஸ் படிப்பு படிக்கிற மாணவியா வராங்க. படத்துலயும் கொஞ்ச நேரம் தான் வராங்க. இந்த படமும் அவங்க எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. ஜீவியோட ஃப்ரெண்டா தீனா, இவரோட நடிப்பு ஓகே தான். ஆனா டிவில இருந்து வர்றவங்கெல்லாம் டிவி காமெடி வேற, படத்துல பண்ற காமெடி வேற அப்படிங்கிற உண்மையை என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்களோ அன்னைக்கு தான் நல்ல காமெடி நம்ம படத்துல பார்க்கலாம் இவங்க கிட்ட இருந்து. இந்த படத்துல ஆதரவற்ற முதியோரா பாரதி ராஜா வராரு. அவரோட வயசும் தோற்றமும் அந்த கதாபாத்திரத்துக்கு வலு சேர்க்குது. ஒரு காட்சியில இந்த படத்துல ஊருக்குள்ள புலி வந்துரும்பா. அப்ப அந்த புலியை இவரு அப்படியே பார்வையாலே அடக்குவார் பாருங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது படத்தோட ஹீரோ ஜீவியா இல்ல பாரதி ராஜாவான்னு நம்மளுக்கே டவுட் வந்துருதுப்பா. படத்துக்கு இசையும் நம்ம GV Prakash Kumar தான். மற்ற நடிகர்கள் படத்துக்கெல்லாம் பாட்டு சூப்பரா ஹிட்டா கொடுத்துறாரு. ஆனா அவர் நடிக்கிற படத்துக்கு மட்டும் நடிப்புல மட்டும் கவனம் செலுத்துறாரு போல இருக்கு. கொஞ்சம் பார்த்து மியூசிக் டைரக்டர் ஜிவி சார் இசையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா தான் உங்க படத்துல பாட்டும் ஹிட் ஆகும். இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக், அதாவது பின்னணி இசையை ரெவான்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. பரவாயில்ல, பின்னணி இசை படத்தோட ஒன்றி தான் வருது. படத்துக்கு ஒளிப்பதிவு PV Shankar. என்னடா டைரக்டர் பேரை சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஒளிப்பதிவும் டைரக்டர் தான் பார்த்திருக்காரு. அதுவும் அவரோட சொந்த ஊருன்றதுனால கேமராவை அப்படியே வளைச்சு வளைச்சு அந்த ஊரோட அழகை படம் பிடிச்சி காட்டியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னவோ நல்ல கதை தான். ஆனா திரைக்கதையில அழுத்தம் இல்லாததுனால இந்த Kalvan மனசை கொள்ளையடிக்கல. படத்துல வெள்ளை அடிச்சதோட சரி. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் நண்பன் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.